நான் உங்க அமுல். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், அதுக்கப்புறம் திருச்சி சிவா அவர்கள். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி கத்திக்கிட்ட அந்த நாடாளுமன்ற சண்டையை பத்தி தான் பார்க்க போறோம். பஞ்சாயத்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டுறேன், அந்த கேள்விக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன அப்படின்னா, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம்னு ஒன்று இருக்குல்ல, நூறு நாள் வேலை. அதுக்கு நம்ம ஊர் சைடில் நம்ம கிராமங்களில் ஒரு நாள் ஊதியமா எவ்வளோ தராங்க அப்படின்றது. ஏன்னா அதை பத்தி தான் பஞ்சாயத்து முதல்ல இருந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ அந்த மொத முக்கியமான ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா அதை பார்த்துட்டு போயிடுவோம். அது என்ன அப்படின்னா, ஜோ பைடன் அவர்கள் இதுக்கு முன்னாடி பிரசிடென்ட்டாக இருந்தாங்க. அவங்க வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் பவுண்ட் எடை இருக்கிற அந்த எம்கே எயிட்டி ஃபோருங்கிற ஒரு வெடிகுண்டை இஸ்ரேலுக்கு தரக்கூடாதுன்னு ஜோ பைடன் வந்து தடை வச்சிருக்காரு. ஆனால் அந்த தடை இப்போதைக்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்து நீக்கிட்டாருன்னு சொல்லலாம். அந்த தடை நீக்கினதுக்கு அப்புறம் இனிமே என்ன நடக்கும் அப்படின்னா, இஸ்ரேலுக்கு ஒருவேளை எம்கே எயிட்டி ஃபோர் அந்த வெடிகுண்டு போச்சுன்னா நிலைமை இன்னும் மோசமாகும். நிலைமை இன்னும் மோசமாகும்னு சொல்றதையும் காட்டிலும் காசாவில் இப்போதைக்கு மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப இழந்து போய் மக்கள் இப்போதைக்கு நெருங்கி வாழ்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது கூட்டம் கூட்டமா ரொம்ப அதிக கூட்டத்தோட இப்படிலாம் வாழும்போது இந்த இடத்துல எல்லாரும் பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்கும் போது ஒரு பக்கம் வந்து அமெரிக்கா வந்து நான் காசாவை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்றது, லண்டன்ல காசாவை கைப்பற்றக்கூடாது அப்படின்றதுக்காக அமெரிக்கா தூதரகத்துக்கு முன்னாடி மக்கள் போராடுறாங்க. ஒருவேளை இஸ்ரேல் வந்து எம்கே எயிட்டி ஃபோர் பயன்படுத்தினா, காசா மேல பயன்படுத்தினா காசான்ற ஒரு இடமே இருக்காது, மக்கள் ரொம்ப பேர் உயிரிழக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட விகடன், ஸோ இந்த வெப்சைட் வந்து இப்போதைக்கு ரொம்ப பேன் ஆயிடுச்சு, க்ளோஸ் ஆயிடுச்சு. மத்திய கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, பேன் பண்ணியிருக்காங்க, தடை செஞ்சுட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வெப்சைட்ல இந்த விஷயம் ஏன் சோசியல் மீடியாவில் வேகமாக பரவிட்டு இருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட மோடி அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் உட்காந்து பேசிட்டு இருக்கிற மாதிரி மோடி அவர்கள் கைகளில் கால்களில் விலங்கு போட்டிருக்கிற மாதிரி ஒரு அனிமேஷன் கார்ட்டூன் படம். ஸோ அந்த விஷயத்தை வந்து விகடனோட ஃபர்ஸ்ட் பேஜில் அட்டையிலே இருந்ததுக்காக ஸோ விகடனை வந்து பேன் பண்ணிட்டாங்க, தடை செஞ்சுட்டாங்க. இப்படி நடந்துச்சு, ஒரு பிரதமரை போய் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாஜக சைட்லேருந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள், அதுக்கப்புறம் விகடன் மேலே கேஸு அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் நடந்துச்சு. ஸோ இதனால தடை செஞ்சுட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சோசியல் மீடியாவில் வேகமாக பரவிடுச்சு. ஆனால் விகடன் சைட்ல இருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, மக்களோட கருத்து சுதந்திரத்தை தான் நாங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கோம், அதுவும் நடுநிலையான கருத்துன்னு வேற மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுவும் கரெக்ட் தான். ஸோ ஏன்னா அவங்க அவங்களோட சைட்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியர்கள் வந்து மோசமான, அதாவது இல்லீகலாக உள்ள போயிட்டாங்க, உள்ள போனதுக்கப்புறம் அவங்கள வந்து நாடு கடத்துறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நாடு கடத்தும் போது ஏன் கைகள்லையும் கால்களையும் விலங்கு கட்டி நீங்க உங்க நாட்டுக்கே போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கலாம். ஆனா அந்த விஷயத்த பண்ணாம கைகள்லையும் கால்களையும் விலங்கு போட்டு இழிவுபடுத்தி ரொம்ப மோசமா ஒரு விஷயத்த பண்ணும்போது, ஆனா அந்த இடத்துல வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து ட்ரம்ப் கிட்ட ஏன் ஒரு வார்த்தை கூட பேசல, அதை பத்தி ஏன் பேசல, இந்த மாதிரிலாம் பதில சொல்லி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல அதாவது மக்கள் கிட்ட கருத்து சுதந்திரம் அவ்வளவா இல்லை. ஸோ அதனால இதை நீங்க ஒருவேளை தடை விதிச்சிங்க அப்படின்னா கருத்து சுதந்திரம் பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு மேலேயும் ஒரு வேளை மத்திய அரசு வந்து விகடனை வந்து தடை செஞ்சிச்சு அப்படின்னா நாங்க இதை சட்ட ரீதியா சந்திப்போம் அப்படின்றத விகடன் சைட்ல இருந்து ரிப்போர்ட்ல சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் விஷயம். இப்போதைக்கு பஞ்சாயத்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னா, திருச்சி சிவா அவர்கள் முதல்ல பேச ஆரம்பிக்கிறார். என்ன அப்படின்னா, கோவை, மதுரை இந்த இடத்துல போடப்பட்ட மெட்ரோ ரயில் திட்டத்தை பத்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், அதுக்கப்புறம் கல்விக்கு நிதி இல்லை, அதுக்கப்புறம் ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அதுக்கு நிதி இல்லை, அதுக்கப்புறம் பிரதமர் மோடி வீடு வழங்கும் திட்டம் அதுக்கும் நிதி இல்லை. கிட்டத்தட்ட மாநிலங்கள் சைட்ல இருந்து கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜ் பணத்தை வந்து செலவு பண்ணணும். ஸோ ஆனால் அந்த பணத்தை வந்து செலவு பண்ணிட்டோம், நாங்கள் வந்து முழுக்க முழுக்க செலவு பண்ணிட்டோம் அப்படின்றது திருச்சி சிவா அவர்களோட கருத்து. ஆனால் இந்தாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய அறுபது பர்சன்டேஜ் அமௌண்ட்டை இன்னும் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தரலை அப்படின்றது அவரோட குற்றச்சாட்டு. ஆனால் இந்த குற்றச்சாட்டை வைக்கும் போது நிர்மலா சீதாராமன் ஒரு செம்ம கோபமாகி பயங்கரமாக பேசிட்டாங்க. பயங்கரமாக பேசுறதுக்கு முன்னாடி நான் வந்து தமிழ்லேயே பேசுகிறேன், தமிழ்லேயே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டாங்க. ஆனால் இந்த பர்மிஷன் கேட்கறதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தது. ஆனால் பர்மிஷன் கேட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திருச்சி சிவா அவர்கள்ட்ட கத்திட்டு அதுக்கப்புறம் நான் தமிழ்லேயே பேசுறேன்லாம் சொல்லி பாவம் அவருக்கு தமிழ் தெரியுதோ புரியுதோ இல்லையோ அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் எப்படி தமிழில் பர்மிஷன் கேட்டாங்க, அதுக்கப்புறம் இங்கிலீஷ்லையும் பேசுனாங்க. இருந்தாலும் தமிழில் பேசுறது புரியுமா என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் அந்த விஷயம் பார்க்கறதுக்கு வேடிக்கையாக இருந்துச்சு. ஆனால் திருச்சி சிவா அவர்களோட கேள்விக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதில் சொல்லலை. பதில் சொல்றதை காட்டி அவங்க வந்து வேற ஒரு விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. என்ன அப்படின்னா ஜல்லிக்கட்டு. ஸோ அந்த விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஜல்லிக்கட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல காங்கிரஸ் வந்து ஒரு அறிக்கையை விடுறாங்க. என்ன அப்படின்னா நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் ஜல்லிக்கட்டு தடையை விதிப்போம் அப்படின்ற ஒரு விஷயம். ஜல்லிக்கட்டு தடை விதிக்கினதே மோடி அவர்கள் தான். ஆனால் வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரி மோடி தான் மோடி தான் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க எடுத்து வைக்கிறீங்க, அந்த ஒரு விஷயத்த பேசுறாங்க. அதுக்கப்புறம் கிசான் கார்டு திட்டம், பாத்ரூம் கழிவறை கட்டும் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. ஆனா இதை பத்திலாம் பேசினவங்க இந்தாண்ட வந்து எய்ம்ஸை பத்தி பேசணும், ஆமா அதையே பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி பேசினாங்க. ஏன்னா எய்ம்ஸ் வந்து இப்போதைக்கு பேஸ்மெண்ட்டோட தான் நிற்கிது. எய்ம்ஸை பத்தி பேசினா அவங்களுக்குலாம் கோவம் வரும். ஏன்னா பிஜேபி சைடில் இந்த ஒரு விஷயத்தை தவிர வேற எந்த விஷயத்தெல்லாம் பத்தி டிஎம்கே சைட்ல இருந்து பேசுவாங்க அப்படின்றது தெரியல. ஆனா இந்தாண்ட பாத்தீங்கன்னா நிதி இல்லை, நிதி தரல அப்படின்னு சொல்றவங்க நாற்பது பர்சன்டேஜ் தொகையை தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபுல்லா செலவு பண்ணிருச்சு அப்படின்றதுக்கு அப்புறம் வேற எந்த விதத்துல இருந்து மக்களுக்கு வந்து இந்த மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய், அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், நிறைய விஷயங்களை இலவசமா கொடுக்குறன்ற பேர்ல பணத்தை மட்டுமே தூக்கி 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 கொடுத்துட்டு இருக்காங்க. அத்தியாவசியத்துல பணத்தை வாங்கி அடிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்த டிஎம்கே பண்ணும்போது அப்ப தமிழ்நாடு அரசுகிட்ட நிதி இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம கிட்ட இருக்கு. வீடியோவோட ஸ்டார்டிங்ல வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். என்ன அப்படின்னா அந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் நூறு நாள் வேலைக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு அப்படின்னு பார்க்கும்போது இருநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபா ஏற்கனவே இருந்துச்சு. அதை விலையை ஏத்திட்டாங்க. அதாவது ஒரு நாள் சம்பளத்தை வந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி பத்தொன்பது ரூபாயா ஏத்தி பல மாசம் ஆயிடுச்சு. ஆனா நிறைய கிராமங்கள்ல இன்னும் முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய் அந்த ஒரு தொகை சரியா ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு அவங்களோட அக்கௌண்ட்ல ஏறதில்ல. நிறைய பேர் கமெண்ட் பண்ணலாம், இல்லை பதில் சொல்லலாம், சொல்லாமலும் போகலாம். ஏன்னா இந்த விஷயத்த ஒரு விஷயத்த போயிட்டு நாடாளுமன்றத்துல பேசும்போது அந்த விஷயம் நமக்கு சரியா கிடைக்குதா அப்படின்றத பார்க்கணும். இந்த விஷயம்லாம் மக்களுக்கு தெரியாது. மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம சேர்த்தா மட்டும்தான் மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு வெளிப்படையா இதெல்லாம் நடக்குது. கைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா, எலெக்ஷன் டைம்ல ஓட்டு காசு தராங்களா, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் எந்த கட்சி தருது, மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்னு இவன் சொல்றான், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் பேசிக்கிட்டு பணத்தை மட்டுமே வாழ்க்கை அப்படின்னு மெயின் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த உலகத்துல பணத்தை ஒரு கட்சிக்காரன் கொடுக்குறான் அப்படின்னா அந்த கட்சிக்கு மக்கள் ஓட்டு போட தான் செய்வாங்க அப்படின்றது பெரும்பாலும் இருக்கிற அரசியல்வாதிகளோட எண்ணம் அப்படின்றது தான். ஏன்னா இப்போதைக்கு நிறைய கட்சிகள் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, மாதம் நான் இவ்வளோ அமௌண்ட் தருவேன் அப்படின்னு. ஏன்னா இப்போ ரீசெண்டாக நாடாளுமன்ற எலெக்ஷன் அந்த இதில் டெல்லியிலேயோ இப்போ இங்கே நடந்ததில்ல. ஸோ காங்கிரஸ் வந்து நாங்கள் ஐயாயிரம் ரூபாய் வரையும் தருவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அறிக்கை விட்டாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது பணத்தை மெயின் பண்ணி தேர்தல் நடக்கு, மக்களுக்கான அரசியல் நடக்கலை. மக்களுக்கான அரசியல் நடக்கும்போது மக்களுக்கான அனைத்து திட்டமும் எல்லா திட்டமும் சரியா இருக்கும். அது சரியா இருக்கிறதையும் தாண்டி தரமா இருக்கும். ஆனா இந்த விஷயத்த நீங்க வேற ஒரு கண்ணோட்டத்துல பார்த்தா மட்டும்தான் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும். இவங்க ரெண்டு பேருமே, அதாவது நிர்மலா சீதாராமன் அவர்கள், அதுக்கப்புறம் திருச்சி சிவா அவர்கள், இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க அப்படின்னா மாறி மாறி கத்தி சண்டை போட்டுக்கிட்டாங்களே தவிர இவங்க நிர்மலா சீதாராமன் அவர்களும் மோடி அவர்களுக்கு சப்போர்ட்டா பேசியிருக்காங்க. ஆனா இந்த பக்கம் இவரோட கேட்ட கேள்விக்கு இவர் இவங்க சைட்லையும் பதில் இல்லை. ஆனா இவங்க பேசுனது இவங்ககிட்டயும் ஒரு நியாயம் இருக்கு. ஆக மொத்தத்துல ரெண்டு பேர் சைட்லையும் நியாயம் இருக்கு. ஆனா ரெண்டு பேருமே மக்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இந்த பக்கம் எய்ம்ஸ் பத்து வருஷமா ஏன் கட்டல, பேஸ்மெண்ட்டோட நிக்குது. மத்திய அரசு கிட்ட பணம் இல்லையா, ஏன் அதை தன்னோட அதிகாரத்தை கொண்டு வந்து சீக்கிரம் வந்து வேக வேகமா கட்டலாம்ல அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்கணும். இந்தாண்ட பாத்தீங்கன்னா ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல கிட்டத்தட்ட அடித்தளமா இருக்கிற கிராம மக்கள், கிட்டத்தட்ட ஏழை எளிய மக்கள் அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போவாங்க. அவங்க கிட்ட அந்த முன்னூத்தி பத்தொன்பது ரூபாயை ஒப்படைக்கிறாங்களா? ஸோ இதெல்லாம் பார்க்கணும். கல்வி நிதி நிலை இல்லை, நிதி இல்லை கல்விக்கு அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருக்கு. இப்போ எஸ்சி எஸ்டிக்கு அதுவும் பழைய கல்விக்கடன் எஜுகேஷன் லோனை ரத்து பண்ணியிருக்காங்க, அதுவும் நாற்பத்தெட்டு கோடியை. இந்த நாற்பத்தி எட்டு கோடியை பார்க்கறதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து வரி விலக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறவங்கலாம் நடுத்தர குடும்பம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களே. ஆனால் நடுத்தர ஃபேமிலியா இல்லையான்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதான் அந்த விஷயத்தை பார்க்கும்போது ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறவனுக்கு விலைவாசி உயர்ந்துச்சு அப்படின்னா அவனுக்கு அது பெருசாக தெரியாது. ஆனால் இந்தாண்ட கீழே ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறான்ல, அவன் பாதிக்கப்படுவான். ஆனால் அவன் பாதிக்கப்படும் போது ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. எவ்வளோ இது இதோ இடையில இப்போ இன்னைக்கு ரீசெண்டாக பேசும்போது ஒரு விஷயம் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, அவன் ஃபுல்லாக ஃபேமிலி ஃபுல்லாக பெட்ரோலுக்கு, அதுக்கப்புறம் மாதத்துக்கு காய்கறிக்கு, கேஸ்க்கு, அரிசிக்கு, எல்லாத்துக்குமே அப்படி பார்த்து பார்த்து பட்ஜெட்டில் வாழ்வான் அப்படின்ட்டு. ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறவன் இவ்வளோ பட்ஜெட்டில் மேக்ஸிமம் எத்தனை குடும்பம் அந்த மாதிரி வாழும் பட்ஜெட் போட்டு? அது இதுக்கெல்லாம் அது ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறவங்க. ஒரு பக்கம் சிஎம் அவர்கள் வந்து நாடு முழுக்க கணக்கு போட்டு நூற்றி நாற்பத்தி நாலு கோடியில கிட்டத்தட்ட ஆறு கோடி பேர் அப்படின்னு கணக்கு போட்டு ரெண்டு பர்சன்டேஜுக்கு தான் நீங்கள் வந்து வரி விலக்கு கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆறு கோடி பேரை விட்டுருவோம், தமிழ்நாட்டில் அறுபது லட்சம் பேர் வரிக்க வரி கட்டுற வரி விலக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்றது இந்த பக்கம் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. குத்து மதிப்பா சொல்றாருன்னு வச்சுக்கலாம். இந்த அறுபது லட்சம் பேரும் வரி கட்டுனா என்ன ஆகும்? தமிழ்நாட்டோட நிதி நிலைமை பாதிக்காது இல்ல?
வரி நமக்கு சேர்த்து கிடைக்கும்ல, அதை வச்சு மக்களுக்கு நல்லது பண்ணலாம்ல. ஒருவேளை வரி விலைவாசி உயர்வு ஏறுனுச்சுன்னா யார் பாதிக்கப்படுவா? இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம தான் பார்த்து பண்ணணும். ஆனால் இந்த புது பட்ஜெட் வந்து மக்களுக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்றது தெரியல. மறக்காம இந்த விஷயத்தை பற்றி, அதாவது இந்த பட்ஜெட்டை பற்றி, புது பட்ஜெட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு பதிவு சந்திக்கிறேன். வணக்கம்.